tamil மக்களின் உரிமைகளுக்காக வடமாகாண சபையில் தொடர்ந்து குரல் எழுப்பி வந்த பிரதி அவைத்தலைவர் அன்டனி ஜெகநாதன் இன்று மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். வடமாகாண சபையின் பிரதி அவைத் தலைவர் அன்டனி ஜெகநாதன் தண்ணீர் ஊற்றிலிருந்து முள்ளியவளை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது மயக்கமுற்று கீழே விழுந்துள்ளார். இந்த சம்பவம் முள்ளியவளை பழைய வைத்தியசாலைக்கு முன்பாக இன்று காலை 9:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சிறு காயங்களுக்குள்ளான அவர் பிரதேச மக்களால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். வடமாகாண சபையின் பிரதி அவைத்தலைவர் அன்டனி ஜெகநாதன் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளமை பிரேத பரிசோதனைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் தயானந்த ரூபன் தெரிவித்தார். முல்லைத்தீவு மணல் குடியிருப்பு பகுதியில் 1948ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 11ஆம் திகதி பிறந்த இவர் ஆசிரியராக, அதிபராக, கோட்டக்கல்வி அதிகாரியாக கடமையாற்றி ஓய்வு பெற்றார். மக்களின் நலன் தொடர்பில் சிந்தித்து தனது ஓய்வு காலத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினூடாக அரசியலுக்குள் பிரவேசித்தார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராக பதவி வகித்து கட்சியை வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல பல வழிகளிலும் உழைத்தார். 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற வடமாகாண சபை தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிட்டு வடமாகாண சபைக்கு தெரிவானார். வடமாகாண சபையின் பிரதி அவைத்தலைவராக கடந்த 3 ஆண்டுகளாக பதவி வகித்ததுடன் tamil மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் வடமாகாண சபையில் அவரின் குரல் ஓங்கி ஒலித்தது.